லதா என்னை இன்னைக்கு கூட்டு வந்தது காரணமே நிறைய கேள்வி கேட்கறதுக்கு தான் கூட்டு வந்தாங்க. அதனால நான் இங்க பேசுறதுக்கு வரல. என்னை அப்படி ஒரு மாதிரி பார்க்காதீங்க, நான் பேசவும் போறதில்ல ரொம்ப. பட் இந்த புத்தகம் வந்து எப்படி டிஃப்ரெண்டா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் சொல்லி ஆகணும். லதாட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அதுதான். அது போறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்கணும். நாலேஜுக்கும் விஸ்டம்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? நாலேஜுக்கும் விஸ்டம்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அப்ளையிங் இல்லையா? நாலேஜ் வந்து எல்லாரும் எடுத்துக்கலாம், எல்லாருமே படிக்கிறவங்க, கேட்கறவங்க. அதுவும் இப்ப நம்ம இருக்கிறது வந்து நாலேஜ் அபண்டன்ஸ் வேர்ல்ட்ல இருக்கும். எவ்ரி 15 செகண்ட்ஸ் ஒன்னு கத்துக்கிறோம் நம்ம. ஒரு டிகிரியே ஒரு 3 ஹவர்ஸ் யூடியூப் பார்த்தா ஒரு டிகிரி முடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? ஸோ நாலேஜ் எல்லார்கிட்டயுமே இருக்கு. பட் அந்த விஸ்டம்ங்கிறது என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த அதை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணி மத்தவங்க லைஃப்ல அவங்க அப்ளை பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது நம்ம பண்றோமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்வி வந்து லதா வேற வேற விதமா அவங்களோட Facebook போஸ்ட் ஆகட்டும், அவங்களோட மத்த புக் ஆகட்டும், எல்லாத்துலயுமே இந்த விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. லேர்னிங் வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து ரொம்ப ஆக்டிவான ஒரு விஷயம். நான் இதை கத்துக்கிட்டேன், அதை கத்துக்கிட்டேன், இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இது எனக்கு தெரியுமே, அது எனக்கு தெரியுமே. இந்த ஒரு தங்கவேல் ஜோக் இருக்கு தெரியுமா, பூரி சுட தெரியுமான்னு கேட்பாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதுதானே எனக்கு தெரியாது, அதுதானே எனக்கு தெரியாது, அதுதான் தெரியுமே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாலேஜுங்கிறது வந்து நம்ம ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறோம். அதை அப்ளை பண்ணாதான் அது நம்மளுக்கும் பெனிஃபிட், மத்தவங்களுக்கும் பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம மறந்துடுறோம். டாக்டர்லாம் இருக்காங்க, ஆனாலும் நான் ஒரு சயின்டிபிக் ஃபேக்ட்டுக்கு சொல்லி ஆகணும். நம்ம ஹியூமன் பீயிங்ஸா பிறக்கிறப்ப வந்து ஒரு 7 இயர்ஸ் ஆகுற வரைக்கும் நம்மளுக்கு வந்து கான்சியஸ் பிரெயினே டெவலப் ஆகாது. அன்கான்சியஸ் பிரெயின்லேயே ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்போம். அன்கான்சியஸா நம்ம நிறைய விஷயத்த கத்துப்போம். ஸோ 7 வயசு குழந்தை வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, எல்லார்ட்டேருந்தும் கத்துப்போம். அம்மா, அப்பா, அக்கா, பக்கத்து வீட்டுக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ், எல்லார்கிட்டையும் அப்படியே எல்லாத்தையும் அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் தான் உண்மை அப்படின்னு அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம. இந்த 7 வயசுக்கு மேல குழந்தைங்க பாத்தீங்கன்னா வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்பதான் அவங்க நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்பதான் கான்சியஸ் பிரெயின் அவங்களுக்குள்ள போகும். எல்லாத்தையும் கேள்வி கேட்பாங்க, இது தப்பா ரைட்டா அப்படிங்கிற ஒரு தப்பு ரைட்டுங்கிற கான்செப்டே வந்து அந்த 7 வயசுலதான் வரும். அது வரைக்கும் அம்மா சொன்னாங்கன்னா கரெக்ட், அப்பா சொன்னாங்கன்னா கரெக்ட், இந்த மூணு டைம் சாப்பிடணும்னா சாப்பிட்டுருவாங்க குழந்தைங்க. பட் அந்த 7 வயசுக்கு மேல ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்போம். இது வந்து ஒரு எவல்யூஷனரி ப்ராசஸ். ஸோ இந்த கேள்வி கேட்கிறப்பதான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கத்துப்போம். இப்ப இந்த 7 வயசுங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட மொபைல் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க மொபைல் புதுசா வாங்கணும்னா நிறைய ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணிடுவீங்க இல்லையா? கொஞ்ச நாள்ல அதுல மெமரி ஸ்பேஸே இல்லை அப்படின்னு சொல்லும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? புதுசா ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்?
பழசுல எது நம்ம யூஸே பண்ணலையோ அதை வந்து எடுத்து டிலீட் பண்ணாதான் புதுசா ஒன்ன வந்து எடுத்துக்க முடியும் இல்லையா? ஒரு மொபைலுக்கே அவ்வளவு விஷயம் பண்றோம். நம்ம என்ன பண்ணிருப்போம், 7 வயசு வரைக்கும் எல்லா ஜங்கையும் கத்து வச்சிருப்போம். அதுவும் நம்ம ஊர்ல கேட்கவே வேணாம் இல்லையா? கைய தலையில வைக்காத, கால் மேல கால் போடாத, எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பெரியவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பி நம்ம 7 வயசு வரைக்கும் கத்து வச்சிருப்போம். இதுக்கப்புறம் பண்றதுதான் ரொம்ப எஃபர்ட் ஜாஸ்தியான விஷயங்கள். ஏன்னா அந்த 7 வயசுக்கு மேல நம்ம கத்துக்கிறதோட அன்லேர்ன் பண்ற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், which will make our evolution process useful. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹியூமன் பீயிங்காவே மாறுறோம் இல்லையா? சோ நம்மளுக்கு புரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச விஷயத்த திருப்பி திருப்பி கேள்வி கேட்டு, இது எனக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா, இல்ல நான் இன்னும் புடிச்சுக்கிட்டே இருக்கேனா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு நம்மளால அதுல இருந்து வெளியே வர தெரியணும். அப்படி தெரியலன்னா இன்னுமே 40-50 வயசு ஆளுங்களை எல்லாம் நான் பாக்குறேன், 30 வயசு ஆளுங்க, நம்ம திடீர்னு அவங்ககிட்ட கேட்போம், உனக்கு என்ன 10 வயசு தான் ஆகுதா? ஏன்னா அவங்க புரிதல் அந்த புரிதலோடய அப்படியே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஹார்ட் ஒர்க்கே போட்டிருக்க மாட்டாங்க. அந்த 7 வயசுல என்ன நாலேஜ் இருக்கோ, எந்த அவுடேட்டட் ஆப்ஸ் இருக்கோ அதுலயே உயிர் வாழ்ந்து அப்படியே செத்து போறவங்களும் இருக்காங்க. சோ இந்த புக்ல பொறுத்த வரைக்கும் லதா கிட்ட இருந்து லேர்னிங் இருக்கா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்கும் ஹியூமன் பீயிங்ஸா இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். நம்ம கதைகள் பாக்குறோம், நம்ம பக்கத்து வீட்டுல நடக்கிறது பாக்குறோம், நம்ம வீட்டுல நடக்கிற கதைகள் பாக்குறோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். பட் லதா என்ன சொல்றாங்கன்னா இந்த புக்ல அன்லேர்ன் பண்ணுங்க. அந்த அன்லேர்ன் பண்றதுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் அவங்க த்ரோ பண்றாங்க. Are we ready to unlearn what we have learned? கத்துக்கிறது ரொம்ப ஈஸி, அன்லேர்ன் பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த பேட்ரியார்கிங்கிற விஷயம் it is really funny. ஏன்னா இன்டர்நெட் இல்லாத காலத்துல ஆரம்பிச்சு இன்டர்நெட் வந்தோம்னா நம்ம எல்லாரும் ஐயோ என்னால இன்டர்நெட் கத்துக்கவே முடியாதுப்பா அப்படின்னு நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு யாருக்குமே ஒண்ணுமே தெரியாது. அப்போ ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போறதுக்கு வந்து நடந்தே போவாங்க, இல்ல கப்பல்ல பக்கத்து ஊருக்கு போவாங்க, பக்கத்து நாட்டுக்கு போவாங்க. அதுக்கு அவ்வளவு நாள் ஆகும். இன்னைக்கு வந்து நம்ம கையில உலகத்தை சுருக்கி நம்ம கையில வச்சிருக்கோம், அதுக்கும் நம்ம அடாப்ட் ஆயிக்கிறோம் இல்லையா? மொபைலே இல்லாத காலத்துல ஆரம்பிச்சு இப்போ மொபைல் எல்லாமே மொபைல் தான், டிஜிட்டல் இந்தியா எல்லாமே மொபைல். இது எல்லாத்தையும் நம்மளால கத்துக்க முடியுது இல்லையா? எல்லா விஷயத்தையும் சேஞ்சஸ், உலகம் மாற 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 சில விஷயங்களை நம்மளால கத்துக்க முடியுது. ஏன்னா அது நம்மளுக்கு அவசியமா இருக்கு. ஆனா அந்த பேட்ரியார்கிங்கிற விஷயம் 300க்கு 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்ச விஷயத்த மட்டும் நம்ம அன்லேர்ன் பண்றதுக்கு தயக்கம் காட்டுறோம், இல்ல அடம் பிடிக்கிறோம், பிடிவாதம் பிடிக்கிறோம். ஏன்னா இது நம்மளுக்கு கன்வீனியன்டா இருக்கு.
இல்லையா? அதை அன்லேர்ன் பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது காரணம் இது எனக்கு கன்வீனியன்ட்டா இருக்கு. இப்ப நான் வந்து உங்களை நாளைக்கு காலையில இருந்து நீங்க யோகா பண்ணணும், உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, உங்களுக்கு உடம்பு நல்லதுன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நாள் பண்ணுவோம், 3வது நாள் பண்ண மாட்டோம். அதே இது ஒரு டாக்டர் கூப்பிட்டு ஒரு 10 நாள் கண்டினியூஸா நீ யோகா பண்ணலைன்னா அவ்வளவுதான், 11வது நாள் நீ எந்திரிக்கவே முடியாது பெட்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டோம்னா சின்சியரா அந்த 10 நாள் பண்ணுவோம். அந்த நெசசிட்டி, அந்த அவசியம் இன்னைக்கு யாருக்குமே கிடையாது.
இந்த பயம்தான் நீங்க சொன்னீங்க இல்லையா?
அந்த
அது இப்ப அது இல்ல.
பயமும் இல்லை, அவசியமும் இல்லாமல் இருக்கு, நம்மளுக்கு வந்து பயமும் இல்லாம இருக்கு.
சட்டங்களை பத்தி பயமே இல்லை.
அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வந்து அதுக்கான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கு. பெண்கள் முன்னேறி வர்றாங்க, அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுங்கன்னு கேக்குறோம். ஒரு 4 பெண்கள் கேக்குறாங்க, 6 பெண்கள் இல்ல இல்ல இன்னைக்கு நான் சப்பாத்தி பண்ணி கொடுத்துறேன், இன்னைக்கு நைட்டு நான் பண்ணி கொடுத்துறேன். சோ நான் என்ன சொல்றேன், அட்ஜஸ்ட் பண்ணோம், அகாமடேட் பண்ணோம், யாருமே பண்ணாதீங்க, எல்லாருமே ரிபலா போங்க, நீ பண்ணாத நான் பண்ணாதன்னு சொல்லல. பட் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷம் கூட வேணாம், 50 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துக்கும் இப்பத்து உலகத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்துருச்சு. பெண்கள் படிச்சுட்டு வர்றாங்க, பெண்கள் வேலைக்கு போறாங்க. பட் அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியா அப்படிங்கிறது ஒரு ஆண்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. பிருந்தா சொன்ன மாதிரி பேட்ரியார்கிங்கிறது பெண்களை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, மென்னை வந்து எனக்கு தெரிஞ்சு மென்னை ரொம்ப நிறைய அஃபெக்ட் பண்ணுது, அவங்களுக்கே அது தெரியல இல்லையா? ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வரலன்னா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்கிற உலகத்துலதான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஒரு 8 தோசை போட்டு கொடுக்குற அம்மா டிகிரி முடிச்சு அடுத்து வேலைக்கு ஒரு வருஷத்துல போகலைன்னா தோசை 6 தோசையாயிரும், அப்புறம் 4 தோசையாகும், அப்புறம் தோசை கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு உலகத்துலதான் நம்ம வாழ்றோம். பட் இந்த பேட்ரியார்கிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்குமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஏதோ ஒரு விதத்துல. ஆனா அதுக்கு வந்து நம்ம பிளேம் பண்ற ஆளுங்க வந்து ரொம்ப ஈஸி. நம்ம என்னைக்குமே விரலை இப்படி காமிக்கிறது இல்ல. எங்க அம்மா சொன்னாங்க, என் பக்கத்து வீட்டு ஆண்டி சொன்னாங்க, இந்த உலகம் என்னட்ட இருந்து இதுதான் எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தவங்களை கையை காமிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம லேர்ன் பண்ணவும் மாட்டோம், அன்லேர்ன் பண்ணவும் மாட்டோம். சோ அந்த கையை விரலை வந்து நம்ம பக்கமா திருப்பி நம்ம என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கோம். மாற்றம்னா உலகத்தை மாத்துறது இல்ல, உலகத்தை மாத்துறதுக்கு முன்னாடி நம்மள நாமே மாத்தணும். இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள பேட்ரியார்கி ட்ரிவன் டெசிஷன்ஸ் நான் என்னென்ன எடுத்தேன், இங்க இருக்கிற ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு நான் எத்தனை தடவை என் ஒய்ஃபை கூப்பிட்டேன், இல்ல என் குழந்தையே என்னென்னலாம் படிக்கணும், இதை தான் படிக்கணும், நீ இன்ஜினியர் தான் ஆகணும், நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியா அப்படின்னு எத்தனை தடவை கேட்டேன். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்மளே பண்றோம். அதை நம்ம வந்து ஐயோ இந்த உலகம் சரியில்லை உலகம் சரியில்லைன்னு மத்தவங்களை குறை சொல்றோமே வழிய, நம்ம நம்மளை ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணி நம்ம மாறாத வரைக்கும் இந்த உலகம் மாறாது. உலகங்கிறது வந்து அது வேற நம்ம வேற கிடையாது, நம்ம தான் அது.
இல்லையா? சோ இந்த கருத்துக்களை வந்து ரொம்ப அழகா லதா எழுதியிருக்காங்க. எனக்கு படிக்க படிக்க அப்படியே ஒரு கொந்தளிப்பா இருந்துச்சு. சரி எழுதுறீங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க, இதை பத்தி எல்லாம் பேசுறோம், நிறைய மேடை விவாதங்கள் எல்லா இடத்துலயும் பேசுறோம். இப்போ ஒர்க் பிளேஸ்ல எல்லாம் நாங்க வந்து இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி எல்லாம் பேசுறோம். எல்லாரும் சூப்பர் தான் சொல்லுவாங்க. என் கூட வேலை பார்க்கறவங்களே வந்துட்டு ஒரு சீனியர் லெவல்ல நான் ஒர்க் பண்றப்ப எனக்கு கீழே இருக்கிறவங்களா, மேம் நாங்க இது பண்ணிடுவோம் மேம், இதெல்லாம் பண்ணிடுவோம் மேம். ஆபீஸ்ல ஈக்குவல் ரைட்ஸ் விமனுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிற ஒரு ஆண் வீட்டுக்கு போய் தே ஸ்விட்ச், அவங்களோட பிஹேவியர்ஸ் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் வேற இடத்துல வேற வேற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல தேவை அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்துல நம்ம சிம்டம்ஸா காமிக்கிறோமே வெளியே கண்டினியூஸா சேஞ்ச் ஆக மாட்டேங்கிறோம். ஸோ இந்த எவல்யூஷன் ப்ராசஸ், உங்களோட தாட்ஸ் இன்னுமே வந்து உங்க 7 வயசு தாட்ஸா இருந்துச்சுன்னா go back and ask yourself that question. நான் மாறி இருக்கேனா, நான் முன்னேறி இருக்கேனா, நான் வளர்ந்துருக்கேனா? வயசுல வளர்றது கிடையாது வளர்ச்சி. நம்ம 60 வயசாகலாம், 70 வயசாகலாம். பட் நான் ஒரு 40 வயசுல பண்ணதை இன்னும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அது என்ன பிரச்சனை, அது எனக்கு ரிசோர்ஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையாங்கிற கேள்வியை கேட்டு, அது என்னை தாண்டி மத்தவங்களை பாதிக்குதாங்கிறது கேள்வியை கேட்டு அதை மாத்திக்க தெரிகிற மனம் இருக்கணும். ஸோ அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் புஷ் பண்ணி நீங்க கட்டாயம் பேசுங்க நான் அனுப்பி விட்டுட்டேன். பட் இது சார்பா ஆன கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். லதா கிட்டையும் கேட்கலாம். லதா ரெடியா இருப்பாங்க இந்த டாபிக்ல. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க. இதை பத்தி நாங்களும் Facebookல எல்லாம் நிறைய நல்லவும் நிறைய எழுதுறாரு. ஸோ இதை பத்தி விவாதிக்கலாம். கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களா, நான் கேட்கட்டுமா?